சமீபத்துல எங்களுடைய கார் பஞ்சர் ஆனது. பஞ்சர் போட வந்தவர் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணார். ஏன்னா அந்த போல்ட்டை கழட்டவே முடியல. 2-3 இடத்துல பார்த்தோம். என்ன சொன்னாங்கன்னா, அந்த நட்ஸும் போல்ட்ஸும் ஒன்னோட ஒண்ணு ஜாம் ஆயிடுச்சு, whatever be the reason, கழட்டவே முடியல. ஃபைனலா ஒருத்தர் வந்து சொன்னாரு, இதை வந்து நம்ம லேத் ஷாப்ல கொண்டு போய் வெல்டிங் யூஸ் பண்ற அந்த டூல், அந்த ஃபயரை யூஸ் பண்ணி கட் பண்ணி எடுக்கணும்னார். ஃபைனலா பாருங்க, அப்படிதான் அந்த நட்ஸ் அண்ட் போல்ட்ஸை பிரித்து எடுத்து டயரை ரெடி பண்ணோம். இப்போ கார் ரொம்ப நல்லா இருக்கு. இதை பார்க்கும்பொழுது எனக்கு ஒரு சின்ன தாட் வந்தது. பல வேளைகளில லைஃப்ல கூட இப்படிதான் சில ஃப்ரெண்ட்ஷிப்ஸ், சில ரிலேஷன்ஷிப்ஸ், நம்முடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கிற சில உறவுகள் நாம தெரிந்து கொள்றோம், அது நமக்கு தடையாகவே இருக்கிறது. ஆனால் சில நேரம் இந்த கிளென்சிங் ஃபயர் நம்முடைய வாழ்க்கையில வரும் பொழுது அந்த ஃப்ரெண்ட்ஷிப்ஸ், அந்த உறவுகளை தேவன் கட் பண்ணி எடுக்கிறார். It could be painful, but it is necessary. If God is doing a cleansing work in your life, allow him to do that. ஒருவேளை உங்க வாழ்க்கையில தேவன் இப்படி இந்த நெருப்புனால கிளென்ஸ் பண்றது போல ஒரு உணர்வு உங்களுக்கு இருக்கும்னு சொன்னா, allow him. Certain friendships have to go. Certain relationships have to go. சில நட்புகள், சில உறவுகள் அகற்றப்பட வேண்டும் உங்கள் முன்னேற்றத்திற்காக. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, இதை பார்க்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய கரம் வெளிப்படட்டும், நன்மைகள் உண்டாகட்டும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.